யார் நீங்க? இங்க என்ன பண்றீங்க? ஹரப்பாவை தொல்லியல் ஆராய்ச்சி பண்றதுக்காக வந்திருக்கேன். சரி, ஏன் மேசையில ஏறி நிக்கிறீங்க? என் பேரு சார்லஸ் மேசன், அதனால தான் மேசை மேல ஏறி நிக்கிறேன். நான் 2 ஆறு கடந்து வந்திருக்கேன். 2 ஆறா? புரியலையே. இது 1826ல, அதனால 2 ஆறுன்னு சொன்னேன். சரி, நான் கிளம்புறேன், பாய். சரி, நெக்ஸ்ட் யார் வராங்கன்னு பார்க்கலாம். எங்க இருந்து பறந்து வரீங்க நீங்க?
நான் மூணுல இருந்து ஒரு ஆளா பறந்து வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
இது 1831ல, அதை தான் சொன்னேன்.
சரி, எதுக்கு நீங்க பேர்ட் மாதிரி பறந்து வந்தீங்க?
நான் தான் அலெக்சாண்டர் பர்ன்ஸ், அதான் பேர்ட்ஸ் மாதிரி பறந்து வந்தேன்.
இப்போ எதுக்கு நீங்க உட்காந்துருக்கீங்க?
நம்ம அம்ரின்ற இடத்துல இருக்கிறோம்ல, அதனால நான் அமர்ந்து இருக்கேன். சரி, நான் கிளம்புறேன், பாய்.